வந்து மழைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் ஆகிட்டு கோழிக்கெலாம் இற வைக்கிறதுக்கு. இன்னும் பாருங்கள், இந்த சின்ன கோழிக்கு வேறு இற வைக்கல. ஏன்னா அவ்வளோ இடமும் தொலியாகும். இந்த சின்ன கோழி வேறு இன்றைக்கி என்ன ஆட்டம் போடுன்னு பாருங்கள். போகிறேன், எல்லாம் கொலை பசியில் தான் இருக்கும். என்ன பாருங்க, எல்லாம் சாடியாச்சு. கையில் வந்து இன்றைக்கி அவ்வளோ பசி. என்ன பண்ணதுக்கு கொத்திட்டு நிற்கி. இது வந்து நம்ம மழைன்னு சொல்லிக்கிட்டு நேற்று நேரத்தையும் இந்த சைடு சாயங்காலம் இறையும் வைக்கலை. அதனால் இப்போ காலையிலேயே எல்லாம் வந்து திறந்த உடனே வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம தண்ணி வைக்கிறதுக்கு பாட்டில் இருக்கக்கூடிய சைஸாக பாருங்க. மழையில் எப்படி அது தண்ணி குடிக்க வச்சாச்சுன்னா அது களைச்சி எடுத்து வச்சுருக்கு. பாருங்க, இப்போ இந்த பாத்திரத்தோடு போனோன்னே பாத்திரத்துக்குள்ளே வந்து சாப்பிடும் போல இருக்குது. தீவனம் தான் வச்சுருக்கு. எல்லாம் உள்ளே இறங்கி தின்னு அவ்வளோ வயிறு பசியில் கிடக்கு. பெரிய கோழியாவது திறந்து விட்டோன்னா அங்கேயும் மட்டும் மேய்ஞ்சிட்டு கிடக்கு. சின்ன கோழி நம்ம எப்பவுமே அடைச்சி போடாதங்க. நல்ல மழையா கூட அவ்வளோ ஈரம். எவ்வளோ பசியில் கிடக்குன்னு பாருங்க. தட்டி விட்டுறாமா, தட்டி விட்டுருச்சுன்னா தீவனம் போச்சு. எவ்வளோ பசியில் கிடந்திருக்கு. நம்ம பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி திருப்பி வைக்கணும். நம்ம கூட அவ்வளோ ஈரம், அவ்வளோ மழை இங்கே ஃபுல்லாக. நைட்டு விடிய விடிய மழை பெஞ்சிருக்கு. கோழி குஞ்செல்லாம் நனைஞ்சு கிடக்கு. எல்லாம் விட்ட தீவனம் பாத்திரத்துக்குள்ளே வந்து முடிஞ்சிடும் போல இருக்குது. ஒன்றுக்கு தின்னு முடிச்சுன்னு நினைக்கிறேன். தீவனம் பாத்திரத்தில் போட்டு கிண்டிட்டு கிடக்கு. பா, தின்னு முடித்தோன்னே அந்த கோழிக்கு ஒரு கிண்டு இருந்தோம். கிண்டாமல் அதுக்கு உறக்கமாக வராது. இங்கே இறக்கக்கூடிய தட்டுலாம் எப்படி வச்சுருங்கண்ணே, அவ்வளோ தொலியும். இப்போ அந்த தட்டுக்கிட்ட எல்லாம் போயிடும். இங்கே ஒன்று என்ன, சரி நான் தட்டு எடுத்துட்டு அது கிண்டிகிட்டு இருக்கு. இல்லை, நல்ல பசியில் கிடக்கு போல இருக்குது. தின்னு தின்னு விக்கி விக்கி நிற்கி. இன்னும் தண்ணியெலாம் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எனக்கு கூடு திறக்க லேட்டானாலும் தான் இவ்வளோ பிரச்சனை. பாத்திரம்லாம் கழுவி சூப்பராக இறெல்லாம் வச்சாச்சு. இந்த பாத்திரம் கழுவுடைய வீடியோலாம் எடுக்க முடியல. ஏன்னா நம்ம மட்டும் தானே வீடியோ எடுக்கிறனால வந்து நமக்கு யாரும் வந்து கேமராமேன்லாம் யாரும் கிடையாது. நான் ஒருத்தருக்கு வீடியோ எடுக்கிறனால வந்து அந்த பாத்திரம் கழுவுடைய வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. அதை கழுவி வச்ச பிறகு பாருங்கள், எல்லாம் நின்றுட்டு நல்லா கிடந்து தின்னும். தின்னு முடித்த உடனே அதுக்கு வேலையை காமிச்சிடும். இறைய தின்னு கிண்டிடும். அதுக்காண்டி தான் இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே அவனும் மண்ணும் தொல்லியும் மட்டும் தான் வச்சுருக்கு.
கூட்டுக்குள்ளே கோழி போட்டு அடைச்சி வச்சு வளர்த்துட்டு அதில் இரை லேட்டாகி இது தின்னுச்சுன்னா இப்படி சாடி வருவான்னு பார்த்துடுங்க. இது வந்து நம்ம இன்றைக்கி நல்லா லேட் ஆகிட்டு, ஏன்னா மழை காலையில் 7 மணி வரை செம்ம மழை. அதனால வந்து நம்ம இந்த கோழிக்கு வந்து திறந்து விட்டாலும் இந்த சைடு வந்தாலும் நல்லா வழுக்கு. காலையிலே நமக்கு அங்கேயும் மட்டும் நடக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நேரம் லேட் ஆகுனது. Okay friends, bye.